அந்த கல்வியினை பயன்படுத்தி இஸ்லாமிய சமூகத்தை ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடிய ஐஎஃப்டிஎன் அமைப்பின் மாநில துணை செயலாளர் ஜனாப் ஜைனுதீன் முகமது ஜைனுதீன் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன், ரத்து ஸலாமி வ இயாதத்துல் மரீதி வ இத்திபாஉ ஜனாயிஸி வ இஜாபத்து தஅவதி வ தஷ்மீத்துல் ஆத்திஷி. ரவாஹுல் புகாரி. உத்தம நபியின் உதயதின விழாவை மிக சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் எம் காஜா மொய்தீன் அவர்களுக்கும், இவ்விழாவினை மிகச் சிறப்பாக முன்னிலை வகித்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தேவ்யாக்குறிச்சி ஜமாத்தார்கள் அவர் அவர்களுக்கும், அழகிய முறையிலே நமக்கு வத்தீனி வ ஜைத்தூனி சூறாவை கிராத்தாக ஓதி அமர்ந்திருக்கும் மௌலவி பஷீர் அஹ்மது இலாஹி அவர்களுக்கும், தனக்கே உரிய பாணியிலே வரவுரை போரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கும் முகமது ரஃபீக் பாய் அவர்களுக்கும், தனக்கே உரிய பாணியிலே வாழ்த்துரை வழங்கி இந்த ஜமாத்தார்கள் எவ்வாறு ஒற்றுமையாக ஒன்றாக இருந்து இந்த ஊருக்கு நல்ல பல விஷயங்களை செய்து இந்த ஊரின் முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும் என்று கூறி அமர்ந்திருக்கும் ஐஎஃப்டிஎன் இஸ்லாமிய கூட்டமைப்பு மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் என் அருமை சகோதரர் தூத்துக்குடி சம்சுதீன் அவர்களுக்கும், அடுத்து அழைப்பு பணியுடைய அவசியத்தை மிக அருமையான முறையிலே நமக்கு எடுத்து உரைப்பதற்காக வந்து கொண்டிருக்கும் மௌலானா இம்தாதுல்லா அவர்களுக்கும், அடுத்ததாக இந்த சபைக்கு பேருரையாக பெரிய உரை நிகழ்த்த இருக்கும் எனது அருமை சகோதரர் மௌலவி விஸ்வ எம் அப்துல் கரீம் உலவி அவர்களுக்கும், இக்கூட்டத்தை சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள், மாணவர் மாணவர்கள் மாணவிகள், ஜமாத்தார்கள் அனைவருக்கும் எனது பணிவான சலாத்தினை மீண்டும் உங்கள் முன் ஒரு முறை கூறி எனது ஒரு சிறிய உரையினை உங்கள் முன்பு பணிவாக சொல்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன்.
இந்த விழா குழுவினர் என்னை தொடர்பு கொண்ட போது எந்த தலைப்பிலே நீங்கள் பேசுகின்றீர்கள் என்று கேட்டபோது, அடிக்கடி இந்த சமுதாயம் ஒன்றுபட்டு ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு பயணங்களை மேற்கொண்டிருக்கும் சம்சுதீன் அவர்களுடன் நானும் சேர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த தமிழகத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் ஒன்றாக பயண பயணிக்க வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும். அவ்வாறு ஒன்றாக இருப்பதின் காரணமாக நாம் பலமிக்கவர்களாக இருக்கலாம் என்பதற்காக வேண்டி பல்வேறு பயணங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இஸ்லாமியர்களின் ஒற்றுமை, சமூக முஸ்லீம் முஸ்லீம்களின் ஒற்றுமை என்கின்ற தலைப்பையே நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா குரானிலே சொல்கின்றான், நான் முதலிலே கூறியது போல், யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்கள் அனைவரையும் ஒரே ஆணிலிருந்து ஒரே பெண்ணிலிருந்தே நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தாலா குரானிலே சொல்கின்றான். அவ்வாறு ஒரே குடும்பமாக வாழ வேண்டிய நமது இந்த மனித சமுதாயம் எதற்காக வேண்டி பல்வேறு குழுக்களாகவும் குழப்பங்கள் நிறைந்த சமுதாயமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு புரியவில்லை. அதுவும் குறிப்பாக தமிழகத்திலே ஏன் இந்த முஸ்லிம்கள் ஒன்றாக இல்லை, ஏன் அவர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள் என்கின்ற கேள்வி எழு எழுகின்றது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, வெளிப்புற காரணங்கள், முஸ்லிம் சமுதாயத்திற்கு வெளியில் இருந்து வரக்கூடிய காரணங்கள். ஆனால் அந்த காரணங்களை பற்றி நாம் இங்கு எதுவும் விவாதிக்கப் போவதில்லை, பேசப் போவதில்லை. ஆனால் அடுத்த இரண்டாவது காரணம் உட்புற காரணமாகும். அந்த உட்புற காரணங்களை பற்றி தான் நாம் பேசப் போகிறோம். இதில்தான் நம்மளுடைய வீழ்ச்சி அதிகம், நம்மளுடைய பலம் குறைந்ததற்கு இந்த உட்புற காரணங்கள் தான். நாம் அனைவரும் ஒரே கலிமாவை சொல்லி இருக்கின்றோம், லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்ற கலிமாவை நாம் அனைவரும் சொல்லி இருக்கின்றோம். இந்த கலிமாவில் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? அதே கலிமாதானே எல்லோரிடம் இருக்கிறது. அதே கலிமா எல்லோரிடம் இருக்கின்ற பொழுது நாம் ஏன் தனித்தனியாக பிரிந்து தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும்? ஒன்றாக வாழலாம் அல்ல அல்லவா? எந்த குரான் நம்மிடம் இருக்கிறதோ அதே குரான் தான் எல்லோரும் மக்களிடம் இருக்கின்றது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குரானை இந்த மனித குலத்திற்காக வேண்டி தந்தார்களோ அதே குரான் தான் நாம் அனைவரிடம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே குரானை வைத்து சில அற்ப காரணங்களுக்காக இந்த சமுதாய மக்களை, குறிப்பாக முஸ்லிம் சமூக மக்களை பல பிரிவுகளாக பிரித்து விட்டார்கள், சிறிய சிறிய அற்ப காரணங்களுக்காக.
அந்த பிரிவுகளை எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான பிரிவுகள் இருக்கின்றன. மார்க்க ரீதியாக இருக்கக்கூடிய பிளவுகள், சில அற்ப காரணங்களை கூறி மார்க்க ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி வைத்திருக்கின்றார்கள். அவ்வாறு நாம் பிளவுபட்டு நிற்கக்கூடாது, அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். இன்னும் ஒரு சிலர் மார்க்கத்தை தங்களுடைய சுய லாபத்துக்காக பயன்படுத்தி அதை அறியாத மக்களிடம் எடுத்து போதித்து அவர்களையும் பிரித்து வைத்து பதவி சுகம் காண்பவர்களும் இருக்கின்றார்கள். அதையும் நாம் நம்முடைய கருத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து அரசியல் ரீதியாகவும் நம்முடைய முஸ்லிம் மக்கள் பல்வேறு கட்சிகளிலே பிரிந்து கிடக்கின்றார்கள். முஸ்லிம் கட்சிகள் என்று பல்வேறு விதமான கட்சிகள் இருக்கின்றன, ஏழு எட்டு கட்சிகள் இருக்கின்றன. எல்லோரும் ஒரே சேவையை செய்வதாக கூறிக்கொள்கிறார்கள், எல்லோரும் ஒரே பணியை செய்வதாக சொல்லிக் கொள்கிறார்கள். பிறகு எதற்கு ஏழு எட்டு கட்சிகள் நமக்கு மத்தியிலே? முஸ்லீம் அல்லாத கட்சிகளை பார்த்தோம் என்று சொன்னால் பெரிய பெரிய கட்சிகள் என்று நான்கைந்து கட்சிகள் இருக்கின்றன. அதிலும் முஸ்லீம்கள் போய் அங்கு அடிமையாக எதற்காக இருக்க வேண்டும்? இந்த முஸ்லீம் ஒரு ஆளுமை மிக்க சமுதாயமாக இருக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றாக இருந்திருந்தால் நம்மளுடைய நிலை இன்று வெவ்வேறு விதமாக இருந்திருக்கும். ஆனால் நாம் ஒன்றாக இல்லாத காரணத்தினால் எதிரி நம் மீது பதம் பார்க்கக்கூடிய அளவுக்கு நாம் பலம் இழந்தவர்களாக, ஒற்றுமை இழந்தவர்களாக அமைதியான முறையிலே செல்ல வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைகள் உண்டாகி இருக்கின்றன. இது ஒரு மன நோய். ஒற்றுமையாக இல்லாமல் இருப்பது இது ஒரு மனநோய். இந்த மனநோய் தீர்க்கப்பட வேண்டும். இதற்கான தீர்வுகள் என்ன? அந்த தீர்வுகள் தான் நமக்கு குர்ஆனில் இருந்தும் சுன்னாவில் இருந்தும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் இருந்தும் இஸ்லாமிய வரலாறுகளில் இருந்தும் நாம் படிப்பினை பெற வேண்டியிருக்கிறது. அதில் தான் நமக்குரிய மருந்து இருக்கிறது. நாம் எவ்வாறு அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இதை எடுத்து, இந்த மருந்தை எடுத்து மக்களுக்கு நல்ல முறையிலே கொடுப்பதற்காக வேண்டிதான் உங்கள் மத்தியிலே I F T N Islamic Federation of Tamil Nadu என்கின்ற இந்த அமைப்பு மக்களுக்கு மத்தியிலே எப்ப எவ்வாறாவது ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றோம். அதனுடைய முதல் பகுதியாகத்தான் உங்கள் முன்பு நாங்கள் வந்து நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதற்காக வேண்டித்தான் நமது சகோதரர் அவர்களும் தூத்துக்குடியிலிருந்து வெகு தூரம் பயணம் செய்து வந்து உங்களுக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸிலே வருகின்றது, அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு சகோதரர் ஆவார். ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரன் எவ்வாறு சண்டையிட்டு பிரிந்து மனக்கசப்புடன் நம்மளால் வாழ முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். சின்ன சின்ன அற்ப காரணங்கள் தான் இருக்கும். அவைகளை தூக்கி எறிந்து விட்டால் நாம் அனைவரும் சகோதரர்களாக வாழ்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அல்லாஹ் தாலா குரானிலே சொல்கின்றான், சூரத்து ஆல இம்ரானிலே நூத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்கின்றான், வாத்தசிமு பி ஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹுடைய கயிற்றை, அதாவது குர்ஆன் சுன்னா என்கின்ற அல்லாஹ்வுடைய ஒற்றுமை என்கின்ற அந்த கயிற்றை நீங்க பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று மிக தெளிவாக சொல்கின்றான். சொல்லிவிட்டு அடுத்த அந்த ஆயத்துடைய பயில சொல்கிறான், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். கட்டளையாக சொல்கின்றான் இறைவன் நமக்கு. கட்டளை என்றால் என்ன? எவ்வாறு தொழுவதற்கு இறைவன் நமக்கு சொல்லி இருக்கின்றானோ, எவ்வாறு நோன்பு வைக்க வேண்டும் என்று இறைவன் நமக்கு சொல்லி இருக்கின்றானோ, கடமை என்று கருதி அதை செய்கின்றோமோ, எவ்வாறு ஹஜ்ஜுக்கு செல்வது கடமை என்று நாம் கருதி செய்கின்றோமோ, அதே இறைவன் தான் அதே குரானிலே சொல்கின்றான், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள், ஒன்றாக இருங்கள் என்று சொல்கின்றான். ஆக நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி பல்வேறு முயற்சிகளை செய்ய வேண்டும். அதனுடைய முதற் பகுதியாக அந்த ஒற்றுமை என்கின்ற மாற்றம் நமக்கு மத்தியில் இருந்து, நம்மிடமிருந்து முதலிலே அவை உருவாக வேண்டும். பிறருக்கு எடுத்து சொல்வதை காட்டிலும் அந்த செயல் நம்மிடமிருந்து உருவாக வேண்டும். அதற்காக வேண்டி ஒரே ஒரு ஹதீஸினுடைய விளக்கத்தை கூறி ஒரு பத்து நிமிடத்திற்குள் என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். முதலில் ஓதி காட்டியது போல ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதிலே முதலாவது கடமை ரத்து சலாமி, அனைவருக்கும் சலாம் சொல்லுதல். அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்ல வேண்டும். வாகனத்திலே செல்பவர் நிற்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். அமர்ந்திருப்பவருக்கு நடந்து செல்பவர் சலாம் சொல்ல வேண்டும். இதன் மூலமாக நம்முடைய நேசம் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பாசத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நெருக்கத்தையும் இரக்கத்தையும் ஏற்படுவதற்கென்றான பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. நமக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விட்டால் மூன்று நாளைக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடாது. எப்படியாவது முதலிலே சென்று அவரிடம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறி நாம் அவருள்ள அவரிடம் உள்ள அந்த நெருக்கத்தை, அந்த பாசத்தை, அந்த இணக்கத்தை உருவாக்கி அவருடன் சேர்ந்து கொள்வதற்குண்டான முயற்சிகள் செய்ய வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் தாலா இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை பற்றி சொல்கின்ற போது, இதா ஹுய்யூதும் பி தஹிய்யத்தி, உங்களுக்கு வாழ்த்து சொல்லப்பட்டால், உங்களுக்கு சலாம் என்று சொல்லப்பட்டால், ஃபஹய்யூ பி ஹஸன் மின்ஹா, அதைவிட அழகிய முறையிலே நீங்கள் சொல்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி சொன்னால் அதைவிட அழகிய முறையிலே நாம் எவ்வாறு சொல்வது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு முடியாவிட்டால் அவ் ருத்துஹா, அதே போல நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ் தாலா சொல்கின்றான். ஒருவர் நம்மை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்ன சொல்கின்றார், அதற்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் நாம்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று இரண்டு வார்த்தைகளை கொண்டு நாம் சொல்ல முடியும். இதற்கு அல்லாஹ் தாலா அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி சொன்னால் நமக்கு பத்து நன்மைகள் கிடைக்கின்றன. ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று கூறினால் அதற்கு நாம் என்ன பதில் சொல்ல வேண்டும்? மாணவிகள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று மிக அருமையான முறையிலே நாம் சொல்வதற்கு பழக வேண்டும். இதன் மூலம் நாம் அனைவரும் நட்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போல நம்மளுடைய மொஹல்லாவிலே ஜமாத்திலே யாராவது நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவர்களை சென்று சந்திக்க வேண்டும். யாரோ ஒருத்தர் இறந்துட்டாரு எனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. அவரை சென்று நலம் விசாரிக்க வேண்டும். அவர் நம்மளுடைய சகோதரர், மூமின்களில் ஒருவர், அண்டை வீட்டாக்காரரோட கூட இருக்கலாம். சென்று பார்த்து அவருடைய நோயை விசாரித்து அவருக்கான கனிவான பதில் என்ன இருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும். அவ்வாறு சென்று அவரை பார்க்கின்ற பொழுது அவர் நம்மீது பாசம் கொள்வதற்கும் நேசம் கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒற்றுமை ஏற்படுவதற்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். அவ்வாறு செல்கின்ற போது சில துவாக்களும் இருக்கின்றன. லா பாசு தொஹூரன் இன்ஷா அல்லாஹ், பிரச்சனை இல்லை, பரவாயில்லை, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய நோயை குண குணப்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக சில பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் யஸ்ஃபீக் அப்படின்னு கூட சொல்லி கொடுத்துருக்காங்க, இறைவன் உங்களுடைய நோயை குணப்படுத்துவானா என்று. ஆக நம்மளுடைய மகல்லாவிலோ யாரோ நமக்கு தெரிந்த நண்பர், அவர் முஸ்லீமாகவும் இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவராக இருக்கலாம், அவருக்கு சென்று நம்ம நோய் நலம் விசாரிக்க வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். அடுத்ததாக இத்திபாஉ ஜனாயிசி, மரணித்த ஜனாதாவை பின்பற்றி சென்று அதனுடைய கடமைகளை நிறைவேற்றுவது. மரண செய்தி கேட்டவுடன் நாம் என்ன சொல்ல வேண்டும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று நாம் சொல்ல வேண்டும். அல்லாஹ் தஆலா தான் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் பக்ராவிலே நூத்தி ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்கின்றான், அல்லதீன இஸா அஸாபத்துஹும் முஸீபா, யாராவது ஒரு பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டால் காலு சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்றால் என்ன அர்த்தம்? யாராவது சொல்ல முடியுமா? நாம் அல்லாஹ்வுக்காகவே இருக்கின்றோம், நாம் அல்லாஹ்வுக்காகவே உரித்தவர்களாக இருக்கின்றோம், நாமும் மீண்டும் அல்லாஹ்விடமே செல்ல இருக்கிறோம் என்பதுதான் அதன் அர்த்தம். ஆக யாராவது ஒருவர் மரணித்து விட்டார் என்கின்ற செய்தி கேட்டால் முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும்? கேட்டவுடனே அதுக்கு செய்திக்கு அந்த மூமினுக்கு நாம பதில் சொல்ல வேண்டிய கடமை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும். அதோட மட்டுமல்ல, அந்த ஜனாதாவுக்கு மார்க்க அறிஞர்கள் நான்கு விதமான கடமைகள் இருக்கிறது என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதை குளிப்பாட்டுதல், ஜனாசா தொழு தொழ வைத்தல், சுமந்து செல்லுதல், அடக்கம் செய்தல் என்கின்ற நான்கு வகையான பகுதிகள் இருக்கின்றன. அந்த பகுதிகளுக்கு நம்மால் என்ற உதவிகளை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். யாரோ ஒருவர் இறந்து விட்டார், நாம் பேசாம வீட்டுக்குள்ள இருந்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஜமாத்தில் உள்ள அனைவரும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவரவர்கள் சக்திக்கு உட்பட்டவாறு அவர்களுக்கு உதவி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதன் மூலம் நம்மளுடைய நேசத்தையும் பாசத்தையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாலாவது கடமையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், வ இஜாபத்து தாவத்தி, விருந்துக்கு பதில் அளிப்பது. விருந்துக்கு யாராவது கூப்பிட்டா எல்லாரும் போவீங்களா போக மாட்டீங்களா? ஆல்மோஸ்ட் எல்லாம் போயிடுவாங்கன்னு திங்க் பண்றேன் இன்ஷா அல்லாஹ். நல்லதுதான். அது இஸ்லாத்துல உள்ள ஒரு முக்கியமான ஒன்று. யாராவது நம்மை விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்து அழைப்பை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஏற்றுக்க மாட்டேன், உன் விருந்துக்கு வர மாட்டேன், உன்னை எனக்கு பிடிக்காது, நான் உன்கிட்ட பேச மாட்டேன் இப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள போகவே கூடாது. ஒருத்தரை அழைத்து விட்டாரா அவருடைய விருந்துக்கு நாம் நிச்சயமாக செல்ல வேண்டும். அது சிறிய விருந்தாக இருந்தாலும் சரி, பெரிய விருந்தாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. இஸ்லாத்தினுடைய பாடங்களை படிக்கின்ற பொழுது நாம் பார்க்கின்றோம், ஆட்டினுடைய ஒரு கால் குழம்பாக இருந்தாலும் அதற்காக உங்களுக்கு விருந்துக்கு அழைக்கப்பட்டால் நீங்கள் சென்று வாருங்கள், அவர்களுக்காக துவா செய்யுங்கள் என்று இஸ்லாத்திலே நாம் பார்க்கின்றோம். அவ்வாறு உணவு உண்டதற்கு பிறகு அந்த உணவு கொடுத்தவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும், நமக்காகவும் துவா செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அதாமனா வ சகானா வ ஜஅலனா மினல் முஸ்லிமீன் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணுவதற்கு பருகுவதற்கு உணவை ரிசக்கை அளித்த எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கே எல்லா புகழும். மேலும் நம்மளை முஸ்லிம்களாக ஆக்கி ஆக்கி வைத்திருக்கின்றானே அந்த இறைவனுக்கே எல்லா புகழும் என்கின்ற அர்த்தத்திலே அந்த துவாவை நாம் ஓத வேண்டும். அதேபோல் விருந்துக்கு அழைத்தவர் விருந்தாளி வருகின்ற பொழுது முக மலர்ச்சியுடன் அவரை வீட்டுக்கு அழைத்து சென்று அவர் அருகிலேயே அமர்ந்து அவருக்கு தேவையான அந்த விருந்து உபசரிப்புகளை எல்லாம் செய்து அவர் செல்கின்ற நேரத்தில் வீதி வரைக்கும் வந்து அவரை சென்று வழி அனுப்பி வைக்க வேண்டும். அடுத்து இறுதியாக ஒரு செய்தியினை சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிட விரும்புகின்றேன். தும்மியவருக்கு பதில் கூறுதல், தஷ்மீத்துல் ஆத்திஷி அப்படின்னு சொல்லிட்டு. தும்மல் வந்து ஒரு இயற்கையான பிரதிபலிப்பாகும். ஒரு நாளைக்கு ஒரு முறையிலிருந்து நான்கு முறை ஒரு மனிதன் தும்முவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு அச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தும்முனாருன்னு சொல்லி சொன்னா நூத்தி அறுபது மைல் ஸ்பீட்ல மூக்கிலேருந்து அது காற்றை வந்து வெளிப்படுத்துகின்றது. நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய எரிச்சல், தூசி போன்றவற்றை வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹு ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற ஒரு ஏற்பாடாகவும் ஏற்பாடாகும். அந்த ஏற்பாட்டுக்கு நன்றி சொல்லும் விதமாக எப்பொழுதெல்லாம் நமக்கு தும்மல் வருகின்றதோ அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் சொல்ல வேண்டும். எல்லா புகழும் இறைவனுக்கே. என் மூக்கில் இருக்க எரிச்சலை, அந்த தூசியை போக்குறதுக்காக அவன் உதவி இருக்கின்றான். அவனுடைய ஆற்றலையும் அவனுடைய பண்புகளையும் நான் இங்கு நான் பாராட்டுகிறேன் அப்படிங்கிற அந்த கருத்துல நம்ம வந்து வச்சிருக்கணும். யாராவது தும்மும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி சொன்னால் அதற்கு என்ன பதில் சொல்ல வேண்டும்?
எஹுக்குமுல்லாஹ் என்று நம்ம பதில் கூற வேண்டும். ஒருத்தர் தும்முறாரு, தும்முனவுன்னா அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாரு, பக்கத்தில் இருக்கிற அதுக்கு என்ன பதில் சொல்லணும்? எருக்குமுல்லாஹ் அப்படின்னு சொல்ல, அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரியட்டும், ரஹமத்து செய்யட்டும் என்று சொல்ல வேண்டும். மீண்டும் அந்த தும்மியவர் இதை அவர் காதில் கேட்டால் அவருக்கு நாம் ஒரு பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. யஹ்தீக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழி காட்டட்டும். நீங்க இஸ்லாத்துல இருக்கிறீங்க, அல்லாஹ்வை பாராட்டுறீங்க, எல்லா வேலையும் செய்றீங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு வந்து நேர் வழி காட்டட்டும் என்று சொல்ல வேண்டும். இவ்விதமாக இந்த ஐந்து கடமைகளின் மூலம் நமது ஒற்றுமையை பிற முஸ்லிம்களுடன் நாம் வலுவாக ஏ ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அனைவரும் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கூறி பேச வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய உரைக்கு திரையிடுகின்றேன். வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.